Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம்பிஆர் இந்த நிகழ்ச்சி சினிமா எனாவுடைய பாட்டு சொல்லும் செய்தி.
சங்கர்.
சில பாடல்கள் வந்து செய்தி சொல்லும், சில பாடல்களோட பேரை சொன்னாலே பல செய்திகள் நமக்கு ஞாபகம் வரும். அப்படி ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு.
ஓ, அப்படி ஒரு பாட்டு. சரி, நீங்கள் சொன்ன அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி என்ன பாட்டு?
அதாவது இப்போ 59 வருஷம், அந்த ஜனவரி 14 வந்து 60 வருஷம் ஆக போகுது இந்த படம் வெளியாகி.
ஏப்பா,
ஆமாம், 60 வருஷம். 1965 ஜனவரி 14 பொங்கலுக்கு வெளியான.
அப்போ கண்டிப்பாக எம்.ஜி.ஆர் சிவாஜி காலத்து பாட்டாக தான் இருக்கும். ஒரு ஐடியா கிடச்சிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக விஸ்வநாதன் ராமமூர்த்தியோட இசையில் எம்ஜிஆருடைய நடிப்பில் எம்.ஜி.ஆர் அவர்களை ரேஷன் கார்டில் சேர்க்காம ஒரு ஆளாக அவங்க வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளான்னு எல்லாரும் முடிவு பண்ணது இந்த படத்துல இருந்தான், எங்கள் வீட்டு பிள்ளை.
ஓ ஓ ஓ ஓ, அப்படி. அப்போ படம் பேர் வந்து எங்கள் வீட்டு பிள்ளை தான்.
ஆமாம், இந்த படத்துக்கு அப்புறம் தான் எல்லாருமே அவர் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அவருடைய அந்த இமேஜ் வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்தது. அது வந்து 1965 ஜனவரி 14க்கு பிறகு.
அந்த படத்தில் ஆமாம், டபுள் ஆக்ஷன் வேறு,
ஆமாம், டபுள் ஆக்ஷன். எம்.ஜி.ஆர் அதுக்கு முன்னாடி டபுள் ஆக்ஷன் நடிச்சிருக்காரு. ஆனால் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவி, ஒரு தைரியமான ஆள்.
வீரமிக்க ஒரு இளைஞன்.
அந்த அப்பாவி ரோலில் எம்.ஜி.ஆர் அதுக்கு முன்னாடி யாரும் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு முகம் அவருக்கு இருக்குங்கிறத பார்த்ததே கிடையாது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 1964 தெலுங்குல என்டி ராமாராவ் நடித்து பீமுடு ராமுடு அப்படின்னு சொல்லி வந்துச்சு.
ம் ம்
விஜயவாகினி ஸ்டூடியோஸ் தான், சாணக்கியான ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணி பயங்கர ஹிட்டு, மிகப்பெரிய ஹிட்டு. அதை பார்த்தோன்னே நாகிரெட்டி தான் அதோடைய தயாரிப்பாளர். ஏன் தமிழில் இதை பண்ணக்கூடாதுன்னு எம்.ஜி.ஆர் வச்சு பண்ணலான்னு அதே டீம் அதே டேரக்டர் அப்படியே வந்து மியூசிக் டேரக்டர் மட்டும் மாற்றி தமிழ் அந்த படத்தை வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணப்போ அந்த காலகட்டத்தில் 7 தேட்டரில் வெள்ளி விழா கொண்டாடின ஒரு படம் இந்த படம் தான் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு படைச்சது. படம் 25 வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சான்.
பரவாயில்லையே.
ஆமாம், அது மட்டும் இல்லை, படம் கஷ்டம்.
இன்றைக்கெல்லாம் 25 நாளுங்கிறதே பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், 3 மணி நேரம் 3 நிமிஷம் படத்தோட லென்த்து. ஆனால் படம் ஆடியன்ஸ் வந்து அப்படி வந்து விரும்பி பார்த்துருக்காங்க. அவ்வளோ பாட்டு ஹிட்டு. எம்ஜிஆருடைய திரை வாழ்க்கை மட்டும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கையை இன்னைக்கு வரைக்கும் தூக்கி நிறுத்தியிருக்கிற அந்த ஒரு பாட்டு நான் ஆணையிட்டால்.
அருமையான பாட்டு. அதாவது ஒரு அத்தாரிட்டிவான சாங்.
ஆமாம், அதை சொன்னோடனே நீங்கள் அந்த டடன் அப்படின்னு அடிப்பீங்கன்னு நினச்சா அடிச்சிட்டிங்க. ஸோ ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே.
இல்லை, நீங்கள் சொன்னால் தான் நான் செய்வேன். நான் வந்து சிட்டி ரோபோ மாதிரி, நீங்கள் கமெண்ட் கொடுத்தா தான் நான் கட்டுப்படுவேன்.
ஸோ அப்படி ஒரு பாட்டு, அந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒழிச்சிட்டு இருக்கு. எம்.ஜி.ஆர் எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வருது இந்த பாட்டாக இருக்கும். இல்லைன்னா அதோ அந்த பறவை அந்த பாட்டு தான் அதிகமாக ஞாபகம் வரும். அப்படி ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா வாலியோட வரிகளில் இந்த படத்தில் எல்லா பாட்டுமே எழுதுனது வாலியன் ஆலங்குடி சோமு. அவர் ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியர். ஸோ வாலி எழுதின பாட்டு, விஸ்வநாத ராமமூர்த்தியோட இசை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்.ஜி.ஆர் அவர்கள் வந்து அந்த ராமு அந்த கேரக்டர் வந்து அதுக்கப்புறம் பல படங்களில் ஹீரோக்கு ராமுன்னு பேர் வச்சாங்க.
ஆமாம் ஆமாம், அவரோட ட்ரேட்மார்க் பேராக கூட அது ஒரு காலத்தில் மாறுச்சு.
இதே பாணி ராமுன்னு மாறிச்சு.
அதுவும் அந்த நம்பியார் அதை உச்சரிக்கிற விதம், அவரை பயங்கர ராமு நான் சொன்னதை கேட்கியா இல்லையான்னு சொல்லி அவரோட டோனில் நம்மளுக்கு அது வரல, அதை ட்ரை பண்ணி கொண்டு வந்துடலாம்.
ஆமாம் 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 பண்ண இது. ஸோ அந்த கேரக்டருக்கு அப்புறம் இதே மாதிரி நிறைய படம் வந்துச்சு.
ஆமாம்,
ஜப்பானில் கல்யாணராமன், அப்புறம் அதிசய பிறவியில் ரஜினி, ராஜாதி ராஜா, நானே ராஜா நானே மந்திரி விஜயகாந்த் அட்டகாசம் வரைக்கும் பல படங்கள் அந்த ரெட்டை கேரக்டர், ஒரு கேரக்டர் அப்பாவி, ஒரு கேரக்டர் வந்து போல்டான ஆளுங்கிறத வந்து தமிழ் சினிமா வந்து தொடர்ந்துக்கிட்டே இருந்தாங்க.
ராஜாதி ராஜா. அஜித்துக்கு அட்டகாசம்,
இதுக்கெல்லாம் தொடக்கம் வந்து எங்கள் வீட்டு பிள்ளை, அதுக்கு தொடக்கம் தெலுங்குல பீமுடு ராமுடு.
பீமுடு ராமுடு.
அது மாதிரி தெலுங்குல உள்ள பல படங்கள் அந்த காலகட்டத்தில் ரீமேக் பண்ணாங்க. ஆனால் எம்.ஜி.ஆர் வந்து ஒரு வெளிமாநில டைரக்டர், எல்ஐஎஸ்ஆர் டங்கன் டைரக்ஷன் நடிச்சிருக்காரு, வெளிநாட்டுக்கார டைரக்ஷனில். ஒரு வெளிமாநில டைரக்டர் டைரக்ஷனை நடித்தது வந்து இந்த படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாணக்கியாங்கிற தெலுங்கு டைரக்டர் தான் பண்ணார். மற்றவங்க தமிழ் தெலுங்குல இருந்து போய் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கதை களமே ஒரு கிராமத்தில் ஒரு சொத்து உள்ள ஒரு பெரிய குடும்பத்தில் உள்ள ஒரு வாரிசு, அவருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சங்கடம், இதெல்லாம் வந்து அவர் ரெண்டு கேரக்டருக்கும் டைமென்ஷன். பொதுவாக எம்.ஜி.ஆர் அவர்களை சொல்லுவாங்க, சிவாஜி அளவுக்கு அவர் வந்து அப்படிங்கிற மாதிரிலாம் கம்பேர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து அவருக்கு ஒரு வெர்சடைலான ஆக்டிங்கை வந்து காட்டியிருப்பார். ரொம்ப அழகான ஒரு படம். இன்றைக்கி பார்த்தா கூட ஒரு மாசாக, ஒரு கிளாஸாக, குடும்பத்தோடு ரசித்து பார்க்கக்கூடிய.
கிளாஸா ரசிக்கக்கூடிய அளவில் உள்ள படம் அது. இந்த பாட்டை கேட்கும்போது நமக்கு தனியாக நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பார்த்துக்கு போகலாமா
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ இந்த பாட்டு வந்து வாலி அவர்கள் எழுதும் போதே வந்து வாலியும் பார்த்தீங்கன்னா இளையராஜா எப்படி அவருடைய இசை ராஜா ராஜாங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை காட்டுவாரோ, வாலி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த முத்திரையை பதிக்கிற மாதிரி நிறைய பாடல்களை வந்து காட்டிகிட்டே இருப்பார். அப்படி வந்து வாலியோட ஒரு முத்திரையை பதித்த ஒரு பாடல் தான் இந்த பாடல். ஸோ இதோடைய அந்த ஸ்டார்டிங் டோன், அந்த ரெண்டு எம்ஜிஆர்லேருந்து ஒரு எம்.ஜி.ஆர் மாறிட்டார் அப்படிங்கிறத வந்து உணர்த்துற அந்த ஒரு காட்சி நம்பியார் எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
அப்படிங்கிறத வேறுபடுத்தி காட்டுவாங்க. அந்த குடும்பமே எதிர்பார்த்துருக்காது.
இவரா? ஆமாம், யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ
அந்த கன்னத்தில் அடித்த உடனே இவர் எந்திரிச்சு வந்து அடிக்கிறது அதெல்லாம் வந்து இப்போ பார்த்தாலும் தியேட்டரில் பார்த்தோம்னீங்களா, அந்த எம்.ஜி.ஆர் உடைய ரசிகன் அப்படிங்கிற ஃபீலோட போய் பார்த்தோம்னா நம்மளாம் ஸ்க்ரீனுக்குள்ளேயே போயிடுவோம் நம்பியார் அட்டாக் பண்ணதுக்கு.
மாசீன்னு அது ஒரு படத்தில் அதை அப்படியே காட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒரு படத்தில் வடிவேலு படத்தில் நினைக்கிறேன், கத்தியை தூக்கி வீசி அந்த மாதிரி வெறிபிடித்த ரசிகர்கள்லாம் அந்த காலத்தில் தேட்டர் ஸ்க்ரீன்லாம் கிழிஞ்சிருக்கலாம் அந்த சீனுக்கு.
பாரியா என் தலைவனை நடந்திருக்கு. அதுக்கான வரலாறுகளும் இருக்குது, அதுக்கான சம்பவங்களும் வந்து கோர்வைப்படுத்தி சொல்லக்கூடிய அளவில் இருக்குது.
ஸோ இருக்குது. ஆமாம், பாடினவரை பற்றி சொல்லியே ஆகணும். காந்த குரலோன் tm soundararajan அவர்கள்.
ஆமாம் ஆமாம்,
tm soundararajan அவர்கள் பாடின பாடல்னாலே வந்து காலம் கடந்து தான் நிற்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அப்படி ஒரு பாட்டு இது,
இன்றைக்கும் மேடைகளில் ஒலித்து கொண்டிருக்கிற பாடல்களில் ஒரு மிக முக்கியமான எம்.ஜி.ஆர் பாடல் மட்டுமல்ல, அந்த பாட்டில் உள்ள அர்த்தங்களும் அதனுடைய வரிகளினுடைய தன்மையும்.
ரொம்ப முக்கியம். அதுதான் பாடலாம்.
பாட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இப்போ அந்த சவுக்கடி சவுண்டு வரும் பாட்டில் இடையில. நம்ம பாட்டை கன்டினியூ பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ஆணையிட்டால்
அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அப்புறம் அந்த மியூசிக் வரும், நிறைய சீன்ஸ்லாம் வரும், அந்த பயந்து ஒதுங்கிறது போகிறது அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸ்லாம் வந்தோடனே
எம்.ஜி.ஆருடைய குணத்தை காட்டுற மாதிரி ஒரு பாட்டு, இயற்கையான அவருடைய குணத்தை மக்கள் பார்த்த குணத்தை காட்டுற மாதிரி அந்த வரிகள் வரும்,
மக்களுக்கே சொல்ற மாதிரி இருக்கும்.
ஒரு தவறு செய்தால்
அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்க சொல்வேன், அதில் பிழைக்க சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
அப்புறம் அடுத்து அவருடைய இன்னொரு குணத்தை, இயற்கை குணத்தை வந்து அப்படியே பிட்டு பிட்டா காட்டுற மாதிரி இந்த வரிகள் இருக்கும்.
மனிதர்கள் எப்படி இருக்காங்க, அதுக்கு நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாரு.
சிலர்
ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே வரும் பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும்
நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே.